முயற்சி. முந்திக் கொள்வதெல்லாம் மூர்க்கமென்றால் முயற்சியும் சிரித்து கொள்ளும். முந்திக் கொள்வதெல்லாம் மூர்க்கமென்றால் முயற்சியும் சிரித்து கொள்ளும். எட்டாத வானத்தை தினமும் பார்க்கும் கண்களுக்கு தெரியும் தொடுவதற்கு மனிதன் இன்னமும் ஏங்குவது. எட்டாத வானத்தை தினமும் பார்க்கும் கண்களுக்கு தெரியும் தொடுவதற்கு மனிதன் இன்னமும் ஏங்குவது. நாணல் தோற்றதை பார்த்திருக்கிறாயா? அதன் முயற்சியே அசைவதுதான் என்பது கூடவா புரியவில்லை? சிற்றறிவு என்பது பேரறிவுக்கு வித்து. சிற்றறிவு என்பது பேரறிவுக்கு வித்து. ஆப்பிள் எப்போதும் கீழேதான் விழுகிறது என்ற முட்டாளுக்கு தன் கால்கள் தரையில் இருப்பது புரியவில்லையா? ஆப்பிள் எப்போதும் கீழேதான் விழுகிறது என்ற முட்டாளுக்கு தன் கால்கள் தரையில் இருப்பது புரியவில்லையா? கருவிகளை கண்டுபிடித்த மனிதன் தன் கைகளை மறந்த கதைதான் முயற்சி. கருவிகளை கண்டுபிடித்த மனிதன் தன் கைகளை மறந்த கதைதான் முயற்சி. எழுந்திரு மனிதா, அதுவும் உன் முயற்சிதான். எழுந்திரு மனிதா, அதுவும் உன் முயற்சிதான்.